அந்த ஒரு பாட்டே வந்து இல்லைண்ணே, ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்கிற மாதிரி தான் அந்த
கமலுக்கு ரஜினிக்கு போட்டி என்றைக்குமே இருந்தது.
இல்லைண்ணே, கமல் ரஜினிக்கு போட்டி வர மாதிரி ஒரு பாட்டு காதல் பரிசுல அந்த நீயா நானா யார் தான் நீங்க ரொம்ப பெரியனா ரஜினி மாதிரியே இருக்கு. அந்த நல்லவனுக்கு நல்லவன்ல ரஜினிகாந்த் வருவார்ல, அந்த ப்ரௌன் கலர் சட்டை, அந்த கெட்டப்லேயே ஒருத்தனை போட்டு இந்த பக்கம் ஒரு டான்ஸ் ஆடி தெரியாமல் போட்டி போடும் மனிதா மனிதா சிங்கத்தை வெல்வதுன்னு எளிதா எளிதான்னு.
அந்த கெட்டப்லேயே ஒருத்தனை போட்டு ஆடுவார். ஆமாம், இதுதான் சிங்கத்தை வந்து நீங்கள் ரஜினி காலத்துலேருந்து விட மாட்டேன். இன்றைக்கி சீமான் வரைக்கும் சிங்கம் தான். எதுக்கு சிங்கத்தை காட்டில் இருக்க சிங்கத்தை இழுக்கிறாங்கன்னே தெரில. அப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் கமல் அப்போ கமல் வந்து ஒரு ட்ராக்கில் அப்படியே அப்பப்போ ஒரு லவ் படத்தை வச்சு அடித்து ஓட்டிடுவார். ரஜினி என்னத்தை லவ் பண்ணி அவரை போட்டுன்ட்டு அவர் ஒரு ட்ராக்கில் போய் ரெண்டு ஃபைட்டை போட்டார்னு வைங்க, இவர் ஓட்டிடுவார். இப்படியே போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு இப்படியே பிரிஞ்சுட்டாங்க ரெண்டு பேரும். ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டாங்க. இவர் பத்தலை குண்டா போயிட்டாருன்னா அவர் ரேணி குண்டா போயிட்டார். ரெண்டு பேரும் இணைக்க முடியல. புரியுதா உங்களுக்கு? அப்படியே இருக்கும்போது இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. ஏன்னா கமல் கொஞ்சம் இறங்கி வந்திருக்காரு. கமல் எப்போயுமே ரஜினியை போட்டியாக நினைப்பார். எப்படின்னா இவரை மிஞ்சிடணும். ரஜினி வந்து அந்த அளவுக்கெல்லாம் இது பண்ண மாட்டாப்புல. ஆனால் அவர் படமே ஒரு படத்தை ஒரு படம் மிஞ்சிட்டே போகும். கடைசியில் ரஜினி கமல் வந்து ஜெயிச்சது எங்கன்னா விக்ரமில் தான் வந்து ஜெயிக்கிறாப்புல. நாற்பது வருஷம் கழிச்சு கமல் ரஜினியை விட அதிகப்படியான வருமானத்தை ஈட்டியது விக்ரம் தான். கமல் வாழ்நாளில் சம்பாதிக்காத ஒரு மிகப்பெரிய தொகையை சம்பாதிச்சது விக்ரம் தான். அந்த விக்ரம் வந்ததுக்கு அப்புறம் தான் கமல் வந்து வெளி உலகத்தை திரும்பி பார்க்குறாரு. இந்த ரெண்டு பேரும் வெற்றி பெற்று இன்றைக்கி வரைக்கும் ஃபீல்டில் இருக்க ஒரே காரணம் சிவாஜி கணேசனும் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு கட்டத்தோடு முடிஞ்சு போனதுக்கு என்ன காரணம்னா, சீனியர் சீனியர் சீனியர்னு அப்டேட் ஆகாத பல டைரக்டரை வச்சு படம் எடுத்து தான் ஓடாமல் ஓடாமல் கடைசி போய் அரசியலுக்கு போயிடலான்னு அவரும் போனார், இவரும் போனார்.
ம்
ஆனால் இதில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் என்னென்னா, ரஜினிகாந்த் அடுத்து என்ன பண்ண போகிறாரு, படம் பூரா ஃபெயிலியர், பொம்மை படம் அது இதெல்லாம் எடுத்தார், என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் ஹீரோவாக தான் பண்ணுவேன்னு அதை அழகாக கையாண்டு டேர்னிங் பாயிண்ட் பண்ணி விட்டது ரஞ்சித் தான். ரஜினிகாந்த் அவர்களுக்கு டேர்னிங் பாயிண்ட்டே ரஞ்சித் தான். ஹீரோவாகவும் இருக்கணும், வயசுக்கு தகுந்த ஹீரோயினும் போடணும், கதையும் வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி ரஜினி வாழ்க்கையில் ஒளி ஏற்றி வைத்தது பிற்காலத்தில் ரஞ்சித் தான்.
இல்லை, அவரும் அது மேடையிலே சொன்னார். அதை நல்ல ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் பார்த்தோம் ஒரு நல்ல டேரக்டர்னு.
ரஞ்சித் தான் நல்ல டைரக்டர் இல்லை, ரஜினியை எப்படி பயன்படுத்தலாம் இந்த வயசில் அப்படின்றத ஸ்டைலாகவும் அவருக்கு ஏற்ற மாதிரி கெத்துலையும் பில்டப்லையும் எல்லாத்துலேயுமே பண்ணி ஹீரோயின் இல்லாமல் ஆஹா ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிட்டோம்டான்னு இன்னைக்கு வரைக்கும் ரஜினிகாந்தை வச்சு எல்லா டேரக்டர் கதை பண்ணுறதுக்கு இந்த ஸ்டைலில் காரணம் ரஞ்சித்.
திருப்பி கம்பேக்கே ஆ ரஞ்சித்
டேர்னிங் பாயிண்ட்டை ரஞ்சித் தான். கமலஹாசன் பார்க்குறாரு, நம்ம ஒளிஞ்சு போயிடுவோமா, நம்ம இன்னும் பழைய ஆளுகளை கட்டி எழுதிட்டு இருக்கோமே அப்படிங்கும்போது நம்ம போய் ஒரு சின்ன பையனை வச்சு நம்ம வாங்க சார் இப்படி வாங்கன்றதான். ஒரு ஒரு ஐம்பது வயசுனாலும் இருக்க வேணாம், ஒரு எண்பது வயசு வேணாம், ஐம்பது நாள் இருக்கணும்ல சார், இப்படி நில்லுங்க அப்படின்னு கேட்டால் சின்ன பையன் இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு பையனை வச்சு அப்படின்ற ஒரு பெரிய ஈகோவில் இருந்த கமலுக்கு வந்து அதே ரஞ்சித் தான் டேர்னிங் பாயிண்ட். ரஞ்சித் ரஜினியை வச்சு எடுத்தோடனே ரஜினி நின்ட்டாரு நம்ம காலி அப்படிங்கும்போது கமலஹாசனுக்கு அப்போ தான் வருது, இனி லவ் லிப் கிஸ்ஸு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நம்ம வேற ஒரு ரூபத்துக்கு போகணுன்றப்ப இவருக்கு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். யார்?
லோகேஷ்.
இவருக்கு லோகேஷ், அவருக்கு ரஞ்சித், ரெண்டு பேரும் டேர்னிங் பாயிண்ட் கொடுத்து இவங்களை அப்படியே கம்பேக்கில் கொண்டு வந்து லோகேஷ் என்ன பண்ணுறாரு, ஹீரோன்னு இவரை சொல்லிட்டு படத்தில் அஞ்சு ஹீரோ வச்சு விட்ருவாப்புல.
ம்
பேரலாக படம் ஓடிட்டு இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் ரெண்டு பேரும் ஒரு பீக்குக்கு வந்துட்டாங்க. ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் இன்னும் ஓடிட்டு இருக்கும்போது தான் யார் கண் பட்டதோ கமலை முடிச்சு விட்டுறணுன்ற மாதிரி யாரோ மனசு நினச்சிருக்காங்க போல். திருப்பி ரொமான்ஸ் லவ் ப்ராஸ்டியூட்டு வச்சுருக்காருன்னு சொல்லி ஒரே படத்தில் முடிச்சு விட்டாங்க. எதில்?
இது என்றுவா
இந்தியன் டூவில் வந்து சங்கர் என்ன பண்ணார்னா
இது இது சொல்கிறீங்க, தக் லைஃப் சொல்கிறீங்க.
தக் லைஃபு டோட்டலாக முடிச்சு விட்டது. அதாவது கிணத்துல ஒருத்தன் தள்ளி விடுறான், கடைசியில் ஒருத்தன் மண்ணை போட்டு மூடுறான்ற கதை தான் தக் லைஃபு. கிணத்துல தள்ளி விட்டது யார்? தள்ளி விட்டது சங்கர். புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு என்ன இருந்திருக்கலாம்னா, இந்தியன் அன்னைக்கு ஓடுச்சு, கமல் அவர்களுடைய லைஃப்லேயே டாப் படம் அதுதான். அதுக்கப்புறம் நம்ம இல்லாமல் விக்ரம்னு ஒரு படம் பண்ணி இவர் நூறு கோடி சம்பாதிக்கிறாரா? அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு அந்த இது போயிரும்ல, இவரை வச்சு இவர் இல்லை இந்த வந்துட்டாருன்னு போது அப்போ சங்கர் லைக்காலாம் முடிவு பண்ணுறாங்க. சரி என்ன பண்ணுறது அப்படின்னே, வாடகை சைக்கிள்னால் அவர் ஓட்ட மாட்டார், லேட்டஸ்ட்டாக ஏதாவது ஹாலிவுட்லேருந்து கொண்டு வரணுன்னா அந்த இதை வாங்குறாங்க பைக்கை. வாங்கினோடனே சங்கருக்கு என்ன பண்ணி, இனி வந்து கமல்கிட்ட கேல்சீட் வாங்க முடியாது, பார்ட் டூன்னு நம்ம போட்டோம். இப்போ இந்த யூடியூப்லலாம் நம்ம பேசுகிறோம்ல, இப்போ ஒரு கண்டென்ட் நம்ம பேசுகிறோம், ஒரு ஐம்பது நிமிஷம் பேசுனா நீங்கள் என்ன நினைப்பீங்க, நாலாக வெட்டி போட்டால் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல உங்களுக்கு.
ம் ம் கரெக்டு தான்.
இந்த எண்ணம் வந்து கமலுக்கு வந்து இவருக்கு வந்து சங்கருக்கு. கமல் கால்ஷீட் கொடுத்துட்டாரு, யூடியூபுக்கு எடுக்கிற மாதிரி ஃபுல்லாக எடுத்துருவோம். அவர் போகிறது நடக்கிறது வண்டியில் போகிறது, இந்த வண்டியை ஓட்ட விட்டு டயர் தேயிற வரைக்கும் எடுத்து வச்சுக்குவோம். அதை அங்கங்கே சேசிங்காக பயன்படுத்தி இந்தியன் பார்ட் டூ மட்டும் கிடையாது, த்ரீ ஃபோர்னு நம்ம போயிடலாம் அப்படின்னு பாதி படத்தில் முடிவு பண்ணுறாரு. அப்போ தான் வந்து அந்த சைக்கிளை வாங்கிட்டு வர்றாங்க எங்கேருந்து. அப்போ கமல் என்ன பண்ணுறாரு, சார் இன்னொரு டேக் இன்னொரு டேக் இன்னொரு டேக் இன்னொரு டேக்குன்னா தாம்பரம் தாண்டி செங்கல்பட்டே வந்துருதான். அந்த வண்டி பேட்ரி அரை மணி நேரம் தான் தாங்கும்.
ம்
எது அந்த வந்து ஏர்போர்ட்டில் சும்மா ஓட்டலாம் வைக்கலாம், சும்மா ஒரு தூரம் ஒரு கிலோமீட்டர் நடக்க முடியாது அப்படின்ட்டு இருக்காரு. அந்த வண்டியை வச்சு சேசிங் எடுத்தாருன்னா எப்படின்னு பாருங்க.
இல்லைண்ணா அந்த சரி ஓகே, அந்த வண்டி வந்து ஆக்சுவலாக இந்தியன் ரோட்ஸ்லேயே ஓடாது.
இந்தியன் ரோட்ஸில் ஓடுறது வேறு விஷயம்.
இந்தியன் படத்தில் ஓட்ட வச்சது தான் இன்னும் யோசிக்க வேண்டியது.
ஓட வச்சது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணேன்னா பேட்ரி தெரிச்சு போயிருங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இப்படி போயிட்டு வந்து வரலாம் அந்த வண்டி. அதுவும் வந்து எப்படின்னா ஐடி காரிடாரு, நீங்கள் சொன்ன மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் உள்ள உள்ள வலுவலு தரையில் போகலாம்.
அவங்க கரெக்டு.
சங்கர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம வந்து ஷூட் பண்ணி வச்சுக்குவோம், இந்த படத்தில் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம், அடுத்த படத்தை யூடியூப் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாப்பு. இதில் கொஞ்சம் போட்டுக்குவோம், அடுத்த பார்ட் டூ பார்ட் த்ரீலேயும் அந்த சேஞ்சிங் வச்சுக்கலான்ற மாதிரி ஃபுல் லென்த்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் கமலை வச்சு. அப்போயே கமலுக்கு சந்தேகம் வந்திருக்கு வேணாம், நம்மளை இந்த வண்டி அரை கிலோமீட்டர் கூட போகாத வண்டியை வச்சு ரேஸுன்னு எடுக்கிறாப்புலையே இது எப்படி மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு அது தெரியலை. அதுதான் வந்து அந்த அப்டேட்டில் எல்லாம் போயிட்டார் கமல். ஏன்னா லவ் படத்துலேயே நடித்து நடித்து சேசிங் கீசிங்லாம் ரொம்ப நாள் மறந்து போயிட்டார். அப்படி இருக்கும்போது என்னென்னா படத்தை வந்து சங்கர் போட்டு பார்க்குறாரு, ஏழு மணி நேரம் நாற்பத்தாறு நிமிஷம் வருது. ரைட்ரா, okay, part two part three மூணாக போட்டுடலாம் அப்படின்றார். ரெண்டரை மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ரெண்டு படமாக போட்டுருவோம் அப்படின்றார். இது கமலுக்கே தெரியாது. வெட்டி கீட்டி அடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா பார்ட் த்ரீ சூப்பராக வருது, இது என்ன இதை டூவாக போட்டோம்னா த்ரீ ஓடாமல் போயிருமேன்னு சொல்லிட்டு சரின்னு அசிஸ்டன்ஸ் அவர் தான் பத்து ஐம்பது பேர் இருப்பாங்களே அசிஸ்டன்ட், எல்லாம் பழைய இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து எடிட் பண்ணுங்கன்றார். எவ்வளோ டியூரேஷன் இருக்கோ அப்படியே ஓட விடுன்றார். சார் இது என்ன சார் மூணு நிமிஷம் ஓடுறத நீங்கள் முப்பது நிமிஷம் ஓட விட்டீங்க, அதான் ஏன் சேசிங்க போடி அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சிட்டாங்க. பார்ட் டூ வந்துச்சு. அவ்வளோ கஷ்டப்பட்டு விக்ரமில் அது இதெல்லாம் பண்ணி வந்த கமலை பழைய இதில் எல்லாம் காம்பினேஷனில் போட்டு முடிச்சு விட்டானே மணிரத்னம் பயங்கர டென்ஷன் ஆயிடுறான். என்னடா இது, என்ன சங்கரே என்ன இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் எப்படின்னா சங்கர் மணிரத்னம் ரெண்டு பேருக்கு போட்டி. அப்போ மணிரத்னம் ஆஃப் ஆகிறான். நம்ம எவ்வளோ காலமாக எவ்வளோ வித்தியாசமான ஃபோட்டோகிராஃபி படமாக கொடுத்துட்டு இருந்தோம். சங்கர் வந்து சங்கர் நம்பர் ஒன் ஆகிட்டாப்புல, சங்கர் மணிரத்னம் ஒன்று ஆயிடுச்சு. பெரிய இப்போ பிரம்மாண்ட படங்கள்னால் சங்கர் தாயா, வித்தியாசமான படம் வேணால் மணிரத்னம் வச்சுக்க, ஆனால் பிரம்மாண்ட மணிரத்னம் கிடையாதுங்கும் போது அவருக்குள்ளே உள்ள ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சில பேர் வந்து கருணை கொலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நம்ம வளர்க்குற பிள்ளையாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப வேதனைப்படுறது தாங்க முடியாமல் என்ன பண்ணுவாங்க, ஏன்னா கண்ணுக்குட்டி இதெல்லாம் அவங்களே சுட்டு கொண்டுருவாங்க. ஃபாரின்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குதிரை ரேஸுக்கெல்லாம் போகிறப்ப குதிரையை போட்டுருவாங்க டப்புன்னு. அது நிறையா சம்பாரித்து கொடுத்து வந்துருக்கும், ரேஸில் நம்பர் ஒன்னாக வந்துருக்கும், கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் கடைசி காலத்தில் ஒரு மேட்ச்சில் தோத்துருச்சுன்னு வைங்களேன், அதோட இவனால் தீரணிக்க முடியாது, டப்புன்னு அந்த குதிரையை கூட்டு டொப்புன்னு சுட்டுருவாங்க. சரி, இப்படி என்ன பண்ணான்னா மணிரத்னம் வீட்டில் சுகாசினி வேறு ரொம்ப பிரச்சனை. என்ன பண்ணுறது, சித்தப்பாவுக்கு ஏதாவது பண்ணணுமே சுகாசினி நினச்சா எனக்கு பயங்கர வயித்தெரிச்சல். பல பேரை பழி வாங்கியிருக்கு. ஜிவி செத்ததுக்கே சுகாசினி தான் காரணம் தெரியுமில்ல. மச்சானை காலி பண்ணுச்சு, சித்தப்பனை காலி பண்ணுச்சு, அப்பனை எல்லாத்தையும் காலி. அப்பா மட்டும் இருக்கார் இப்போ. அப்போ என்ன பண்ணுதுன்னா, நம்ம சித்தப்பா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கும்போது நல்லா மணி மணிரத்னம் என்ன பார்க்குறாப்புல, எல்லாம் முடிஞ்சு க எண்டு பீரியட் வந்தாச்சு. ஏன்னா நம்ம தான் கமலுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அன்றைக்கி வந்து என்னென்னா நாயகன் தான் டேர்னிங் பாயிண்ட்டு. லவ்வர் பாயாக இருந்தவரை கொண்டு போய் தாதா வாக்குனது யார்? மனித மணிரத்னம் தான் வாக்குனார். அது பயங்கர ஹிட் அப்படி போகுது. அப்புறம் வந்து என்ன பண்ணுறாரு, இவர் பேரை தட்டிடுறாரு சங்கர், இந்தியனில் ஒன்றில் அடித்தோடனே இந்தியன் தான் அவர் லைஃப் டைம் மூவி. நீங்கள் ராஜ் டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டேப் அந்து போயிடும் போட்டு ஈட்டு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த இந்தியன் படம் மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த டேப் ஓடி ஓடி டெக்கிலேயே இந்த படத்தோட இது ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ டேப் இல்லாமல் டெக்கை ஆன் பண்ணிங்கனாலே இந்தியன் படம் ஓடும். ஏன்னா ஓடி ஓடி இரும்பில் ஏறிடுச்சு அது. அந்த உள்ள ஹெட் இருக்கு பாருங்க, அதில் போய் ஒட்டிக்கிச்சு இந்தியன் படம். நீங்கள் வெறும் ப்ளக்கை மட்டும் போட்டிங்கன்னா போதும், இந்தியன் படம் ஓடும். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூறு தடவை போட்டிருக்காங்க இந்தியன் படத்தை. ஸோ அப்படி ஒரு பேர் சங்கர் வாங்கிட்டார். அப்போ நம்ம தான் கமலுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுத்தா எப்படி சங்கர் வாங்கலாம் அப்படிங்கும்போது அப்படி இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாரு சங்கர், என்ன பண்ணுறாரு, ஒரு பொம்மை கருவி ஆக்கிறார் கமல்ஹாசன். வளர்த்தது நம்ம தான், முடிக்கிறது நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டி வருது. போட்டது இதெல்லாம் வடிவேலோட தத்துவங்க. இதெல்லாம் ரெண்டு பேர் வருவாங்க தெரியுமா, நீங்கள்லாம் இப்போ மணிரத்னம் நினச்சால வச்சு கமல் கமலை ஒழிச்சுக்கிட்டது ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ நீங்கள் வந்து வடிவேல் வடிவேலோட காமெடி, வடிவேல் கெத்தாக நடிச்சிருப்பாங்க. வடிவேலுக்கு ஈக்குவலாக அவன் நடிக்க முடியாது. வரும்போது அப்படியே வானத்தை அப்படி பார்த்துட்டே வராங்க. ரெண்டு பேரும் வராங்க கூட. டேய் அண்ணனுக்கு நான் தாண்டா இனிமேல், இல்லை அண்ணனுக்கு நான் தாண்டா. இவ்வளோ நாள் எங்கள் மைண்ட் வாய்ஸ், இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் முன்னாடி என் கூட இருந்திருந்தீங்கன்னா நான் எங்கேயோ போயிருப்பேனடா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்கெல்லாம் செருப்பை கழட்டி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடித்து.